அனுமன் பூமியில் வாழ்வதற்கான 3 ஆதாரங்கள். உங்களுக்கு அனுமனை பிடிக்கும்னா ஜெய் அனுமன்னு கமெண்ட் பண்ணிடுங்க. முதல் வீடியோ பார்த்தீங்கன்னா, இந்த ஊர் முழுக்க ஒரு வெள்ளம் வந்து அந்த ஊர் முழுக்க அழிஞ்சு போச்சு. அந்த கோயில் இருந்த இடமும் முழுக்க தண்ணியில் மூழ்கிடுச்சு. ஆனால் இந்த சின்ன அனுமன் பாறையில் சிதைக்கப்பட்ட அந்த அனுமன் மட்டும் எதுவுமே ஆகவில்லை, ஒரு சின்ன சேதம் கூட ஆகவே இல்லை. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கோயில் இருந்தது. ஆனால் அந்த கோயிலே தண்ணியில் மூழ்கி சேதமாயிருச்சு. அங்கே இருக்கிற அனுமனுக்கு மட்டும் எதுவுமே ஆகவே இல்லை. ரெண்டாவது ரொம்ப ரொம்ப அமானுஷ்யமான விஷயம், அனுமனுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது அவரோட கடை அந்த இருக்கும்ல ஆயுதம், அது அப்படியே சுத்த ஆரம்பிச்சிருக்கு. யாரோ சுற்றி விட்ட மாதிரி சுத்த ஆரம்பிச்சிருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த பூசாரி பயந்துக்கிட்டு அனுமனுக்கு இன்னும் அதிகமாக பூஜை பண்ண ஆரம்பிக்கிறாரு. அந்த கடாவை நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது, யாரும் திருப்புற மாதிரியோ இல்லை யாரும் நகர்த்துற மாதிரியோ இல்லை காற்றுல ஆடுற மாதிரியோ இருக்குது. யாரும் உண்மையாலுமே அந்த இடத்துல நின்று அதை சுற்றுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த இடத்துல யாருமே கிடையாது. அது எப்படி ஆட்டோமேட்டிக்காக சுற்றி நகர்ந்துச்சுன்னு இன்ன வரைக்கும் ஒரு மர்மமாக இருக்குது. மூணாவது கண்ணீர் விடும் அனுமன். இந்த அனுமன் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சில மாதங்கள் மட்டும் தன்னோட கண்ணிலிருந்து கண்ணு தண்ணீரை சொட்டு சொட்டாக வடிக்கிறாரு. இந்த பாறைக்கு பின்னாடி, அதாவது இந்த சிலைக்கு பின்னாடி எதுவுமே கிடையாது. அது ஒரு மொட்டை பாறையாக தான் இருக்குது. இருந்தாலும் அதுலேருந்து எப்படி தண்ணீர் வடியுது, அந்த தண்ணீர் பார்த்தீங்கன்னா அது ஒரு கண்ணீராக இருக்குது. அனுமன் பார்த்தீங்கன்னா ராமருக்காக வடிக்கக்கூடிய ஒரு ஆனந்த கண்ணீராக இருக்காமா. கரெக்டாக எப்படி அந்த மாதத்தில் மட்டும் கண்ணீர் வடியுதுன்னு இது வரைக்கும் தெரியல. அது மட்டும் இல்லாமல் அந்த மாதம் பார்த்தீங்கன்னா மழை காலமே இல்லாத ஒரு வறண்ட காலமாமா.